இந்தியா நியூசிலாந்து மோதும் ஓடிஐ போட்டிக்கான ஸ்குவாடில் ரெண்டு மூத்த வீரர்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ மிகப்பெரிய அதிர்ச்சி தான். கௌதம் கம்பீர் இந்த மாதிரி பிளேயிங் வந்து செட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான தகவலை கொடுத்துருக்காரு. இந்தியா நியூசிலாந்து மோதும் ஓடிஐ போட்டிக்கான ஸ்குவாடில் யார் யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்ட்டு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காருங்க. முதல்ல கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து விளையாட மாட்டாங்க அப்படின்ட்டு அதிரடியாக சொல்லிட்டாங்க. கிரிக்பஸ் நியூஸ்லேயே இப்போ நான் ஆஃபீஸில் வந்துருச்சு, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து அஃபீஷியலாக வந்துருச்சு. அது யாருன்னா பும்ரா மற்றும் ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஏன்னா பும்ரா வந்து அடுத்து இந்த தொடர் முடிஞ்ச கையோடு அடுத்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இருக்குது. அதனால் அவர் வந்து கண்டிப்பாக ஃபிட்னஸாக இருக்கணும், இன்ஜுரி வந்து வரக்கூடாது அப்படின்ட்டு அவருக்கு வந்து முன்னுரிமையாக வந்து கண்டிப்பாக ஓய்வு கொடுத்தே ஆகணும் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஹர்திக் பாண்டியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, சவுத் ஆஃப்ரிக்கா எதிரான தொடரில் அவர் ரெண்டு மூணு ரெண்டு மூணு போட்டி வந்து விளையாடாமல் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ரெண்டு போட்டி விளையாண்டுருப்பார். அந்த ரெண்டு போட்டியில் அதிரடியாக விளையாண்டுருப்பார். அதனால் இந்த மாதிரி ரெஸ்ட் கொடுக்கப்பட்டு அடுத்து கம்பேக் கொடுத்தா செம்மையாக ப்ளே பண்ணுவார் அப்படின்ட்டு ஃப்ரெஷ்ஷாக டி டுவெண்ட்டி போட்டிக்கு வரட்டும், அதாவது உலகக்கோப்பைக்கு வரட்டும் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வமாக கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து ஸோ இந்த ஒரு ஓடிஐ ஸ்குவாடில் யாருக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காருங்க. ஸோ மிகப்பெரிய கேள்விக்குறி என்னென்னா, கேப்டன்ஷிப் யாருக்கு கிடைக்க போகுது? கேஎல் ராகுல் கேப்டன்ஷிப் பண்ணுவாரா, இல்லை மீண்டும் கில் தலைமையில் வந்து மீண்டும் இந்திய அணி ப்ளே பண்ணுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஷின் தான். ஏன்னா கேப்டன்சி அப்படிங்கிறது நம்ம இந்திய அணியை பொறுத்தவரையும் கில் தலைமையில் ஸோ ரொம்ப மோசமாக தான் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கில் வந்து கேப்டன்சி பண்ணால் அதாவது பேட்டிங் சரியாக ப்ளே பண்ண மாட்டார், பேட்டிங் சரியாக பண்ணால் கேப்டன்சி சரியாக பண்ண மாட்டார். இப்படி ஒன்று ஒன்றையும் மாற்றி மாற்றி தான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் இந்த ஒரு கேப்டன்சி யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இன்னுமே பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் மீண்டும் வந்து கேப்டன்சி ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டுருங்க. ஏன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா கில் தலைமையில் தான் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து பரவலாக பரவிட்டுருக்கு. ஏன்னா கில் தலைமையில் ப்ளே பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணி ஸோ மோசமாக மோசமாக போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கில் தலைமை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்தவரையும் அடுத்து வந்து கேப்டன்சினா ஸோ கேஎல் ராகுல் கொடுக்கலாம். ஏன்னா கேஎல் ராகுல் செம்மையாக கேப்டன்சி பண்ணுறாரு. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். கில்லுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், அந்த ஒரு கேப்டன்சி கில் தலைமையில் பண்ணால் இந்திய டீமே பார்த்தீங்கன்னா வந்து வேறு மாதிரி தெரியுது. அதுவே கேஎல் ராகுல் தலைமையில் பண்ணால் இந்தியன் டீம் ஒற்றுமையாக சந்தோஷமாக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை நம்ம வந்து விளையாண்டு சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கிது. அதனால் மீண்டும் வந்து கேஎல் ராகுலுக்கு வந்து கேப்டன்சி கொடுக்க வாய்ப்புக்கு அதிகமாக இருக்குது. ஒருவேளை மீண்டும் வந்து சுப்மன் கில் தலைமையில் இந்தியா ப்ளே பண்ணால் இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னாடி வந்து அமையுங்க. ஒட்டுமொத்த ஃபேன்ஸுமே இப்போ எதிர்பார்க்கறது அடுத்து கேஎல் ராகுல் தலைமையில் தான் கேப்டன்சி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போ டி டுவெண்ட்டி போட்டியிலே கிடையாதுங்க அவர். ஸோ பார்த்துருப்பீங்க உலகக்கோப்பையில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை நோக்கி இப்போ நான் வந்து கம்பேக் தரேன் அப்படின்ட்டு வந்து முன்னாடியே போயிட்டு பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன தான் பயிற்சி பண்ணாலும் அவரை வந்து கேப்டன்சி போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் தான் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து கேப்டன்சி கையில் கொடுத்து மீண்டும் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம இருந்தாருன்னா ஸோ மீண்டும் கௌதம் கம்பீர் மேலே மிகப்பெரிய ஒரு கேள்வி தான் இருக்கும். கௌதம் கம்பீர் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் வரக்கூடாது அப்படின்னா கில் தலைமையில் வந்து விளையாடக்கூடாது, கில்லுக்கு கேப்டன்சி போகக்கூடாது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கௌதம் கம்பீர் என்ன முடிவு பண்ணுறான்னு தெரியலங்க. பிசிசிஐயும் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர ஒரு ஆலோசனை இருக்காங்க சொல்லலாம். இப்போது ரெண்டு மிகப்பெரிய ஒரு பிளேயருக்கு வந்து ஸோ ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் தெரிவிப்பேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் ஏன் ஸ்குவாட் வந்து அதிகாரப்பூர்வமாக வரல அப்படின்னா ஸோ அந்த கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு வேர்டு தான். கேப்டன்சி வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வேர்டு தான் இப்போ மிகப்பெரிய ஒரு இது வந்து கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. கேப்டன்சி மீண்டும் வந்து கில் தலைமையில் வந்து விளையாடட்டுமா இல்லை கேஎல் ராகுலுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ கொலாப்ஸாக தான் போயிட்டுருக்கு. இன்னும் அஃபீஷியலாக வரணும் அப்படின்னா ஸோ வந்து நாலு அஞ்சு இன்னும் ஒரு மூணு நாளில் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஸ்குவாட் அஃபீஷியலாக வந்துடும். நம்ம கூட விளையாட போகிற நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்குவாட் அறிவிச்சாச்சு, ஓடிக்கும் சரி டி டுவெண்ட்டிக்கும் சரி. ஆனால் நம்ம இந்திய அணி வந்து இன்னும் ஓடிக்கும் அறிவிக்கல, டி டுவெண்ட்டிக்கும் அறிவிக்கல. ஸோ மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ கௌதம் கம்பீர் வந்து இந்த ஒரு ஸ்குவாட் எப்படி அறிவிக்க போகிறார் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு ஸ்குவாடை பொறுத்து தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறார், மெகா ஒரு நிறைய டெஸ்ட் வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. அந்த டெஸ்ட் என்னவாக இருக்க போகுது, ஸோ பிளேயிங் லெவனே மாற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு அப்டேட்டாக தெரிஞ்சுக்கலாம்.